அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
உலகத்தில் உள்ள என்னுடைய சீடர்களுக்கும், உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும், இளைஞர் சமுதாயத்துக்கும், bramasuthrakulu சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மா ஆத்மா வணக்கம் சாமி. என் பேர் ஓம் பிரகாஷ். நான் கொடுங்கையூர்லேருந்து வரேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அஞ்சாவது வருஷம் வாங்கி நல்லபடியாக வெற்றி கிடையாக போயிட்டுருக்கேன் சாமி. நம்ம யோக பயணத்தில் உபதேசம் பெற பெற்றுக்கொண்டுட்டு மாமிசம் மது யோக பயணத்தை ஒழுங்காக பண்ணாதவங்களுக்கு ஏதாவது இதனால் சாபம் இல்லை பாவம் எதனா வருமா அவங்களுக்கு?
பாவமும் வராது, சாபமும் வராது, ஆனால் குடும்பமே அழிஞ்சு போடும்.
ம்.
சொல்லு
இல்லை சாமி, நிறைய பேர் அது மாதிரி வாங்கிட்டு மனக்கவலையோட பேக்கில் உட்கார்றாங்க.
போட்டா நமக்கு என்ன சொல்லதான் முடியும். நம்ம நம்ம ஒரு ஒரு ஊடாக போக முடியாது, அது இல்லை நம்ம வேலை.
ம்.
நம்ம சொல்லி கொடுக்குறது தான் நம்ம வேலை.
சரி சாமி.
செய்யறது செய்யாது அவன் இஷ்டம்.
ம்.
அவன் போகிற போக்கில் போகும்போது அதை யாராலையும் மாற்றி தாய் தப்புனால எந்த புள்ளையாவது திருத்த முடியுதா?
முடியாது சாமி.
முடியாது. அவன் திருந்தினா தான் உண்டு. எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்கும், திருந்தனா திருடனா பார்த்து திருந்தா விட்டால் திருத்த முடியாதுன்ட்டு. அது மாதிரி அவனே அவனை திருத்திக்கணும் அவன் வாழ்க்கைக்கு.
ம்.
மற்றவனால திருத்துறது நம்ம வேலை இல்லை, சொல்றது நம்ம வேலை.
சரிங்க சாமி.
அதனால் திருந்ததும் திருந்தா தான் அவன் சௌகரியம். சொல்லு.
ஆத்மா வணக்கம் சாமி.
இன்னொரு கேள்வி, யோக பயணத்தில் மேற்கொள்வாங்க ஏதாவது இந்த உங்க உங்களை மாதிரி ஏதாவது தேர்ச்சி பெறணுமா, அதாவது தெரிஞ்சிருக்கணுமா, இல்லை பரவாயில்ல யோக பயணம் வரைக்கும் ஆரம்பித்து அதுலேருந்து தேர்ச்சி தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து ஊருக்கு சொல்லணும்னா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
சரி சாமி.
உனக்கோசம் போகணுன்னா சொல்லி கொடுத்ததை செய்தால் போதும்.
சரி சாமி. சாமி, யோகத்தில் யோக பயணத்தில் மேற்கொள்கிறாங்க, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நிலை வராங்க. ஒரு குறிப்பாக ஒரு நாலாவது பாடல் அஞ்சாவது பாடல் முடித்த உடனே ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க ஒரு இறப்பு ஏற்படுதுன்னா அவங்களுக்கு அந்த தொடர்பு, அதாவது நாலாவது பாடம்னா ஜோதி பாடம்னு சொல்கிறாங்க, அந்த பாடத்தை பார்த்துட்டு அதை அதை உணர்ந்தவங்களுக்கு அடுத்த பிறவி வந்து மனுஷ பிறவின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது அந்த தொடர்பு அடுத்த பிறவியில் வருமா அவருக்கு, இல்லை உபதேசங்கள் தேவைப்படுமா அடுத்த ஜென்மத்திலையும்?
பிறவி தொடர்பு எது வருது? இந்த பிறவியில இருந்த நீ அடுத்த பிறவியில இருக்க போகிறது எது?
இந்த மூணு தீயில ப சரி சாமி.
உன் உடலா உயிரா எது இருக்க போகுது?
ஆன்மா, உயிர்,
அப்போ உன் நினைவை எதில் உண்டாக்குனா வரும்?
உயிரில் உண்டாகிற வரும்.
உயிரில் உண்டாக்கணும். அதை தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிறோம்.
சரி சாமி.
எல்லாரும் உடல்ல உண்டாக்கி இருக்கிறான். உடல்ல உண்டாக்கினா அதோடு சரி, அது அது மண்ணு துண்ண போகுது.
சரி சாமி.
அதனால தான் உயிரில் நினைவை உண்டாக்கு, உயிரோட உறவாட கற்றுக்கோன்னு சொல்லிங்கிறேன்.
சரி சாமி.
அதனால உயிரோட போகிறது எத்தனை பிரிவு எடுத்தாலும் மனித பிறவி தான், மற்ற பிறவி மாறாது.
ம்.
ஆனால் உடலோட இருக்கிறவனுக்கு நாயா பிறப்பான், பேயா பிறப்பான், நரியா பிறப்பான், குருவியா பிறப்பான், எதுவாக ஒன்றாலும் பிறப்பான். ஒரு உடல் தேவை அந்த ஆன்மா வாங்குறதுக்கு.
சரி சாமி.
ஆ
அப்போ அவருக்கு வந்து இந்த ஜோதி வந்து, அதாவது நம்ம ஜீவ ஜோதி அதெல்லாம் தேவையில்ல.
அதெல்லாம் ஜோதியெல்லாம் எங்க பேசக்கூடாது. பப்ளிக்கில் வந்து ஜோதி பேசுகிற விஷயம் இல்லை.
ஆ சரி சரி சாமி.
ஆ ஜோதினா என்னதுன்னு கேட்பான், கூட்ட கொளுத்தி போட்டு பார்ப்பான், அதான் ஜோதின்னுவான். அதனால அந்த ஜோதியெல்லாம் இங்கே பப்ளிக்கில் பேசுகிற இடம் இல்லை இது.
எம்ஆர் ராதா சொல்கிற மாதிரி.
அது குரு சிஷ்யம் பேச வேண்டிய விஷயம்.
சாமி, ஒரு கேள்வி, அதாவது ஏற்கனவே நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க, உயிர் சக்தி நீத்து போனால், அதாவது அது அதாவது ஒரு மாதிரி மீடியாவில் ஒரு மாதிரி போட்டுறாங்கன்றனால நான் உயிர் சக்தின்னு சொல்கிறேன் சாமி.
ஆ ஆமாம்,
உயிர் சக்தி நீத்து போனவங்களுக்கு இக வாழ்க்கையில் அவங்களுக்கு வம்சம் விருத்தி இல்லை.
ஆ எதுவும் அடைய முடியாது,
ஆமாம். ஆனால் அவங்க அந்த மாதிரி ஆளுங்க வந்து இறைவன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்களா?
வழியே கிடையாது, வழியே கிடையாது.
யோக பயணத்தில் வர முடியாது. ஓ சரி சாமி. ஆத்மானம்.
சொல்லுங்க சாமி.
ஆத்மாசாமி அன்பே சிவம் மனமே குரு, வேலூர் மாவட்டம் தீனதயாளன்.
ஆத்மானந்த சாமி. ம் ம்
இந்த பட்டினத்தார் வந்து ஒரு பாட்டு சொன்னார் சாமி, பாட்டு.
பாட்டு சொல்லு சாமி.
அது முதல் சங்கு அமுது கூட்டம், இரண்டு இரண்டாவது சங்கு வந்து நல்விலங்கு கூட்டம், மூணாவது சங்கு போட்டோ போட்டோன்னாரு.
ஆ ஆ ஆ
அதே இவர் சொன்னார் பட்டினத்தார், நல்விலங்கு போட்டோம் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதே பத்திரிக்கை வந்து பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சொல்லாடி இவையெல்லாம் விட்டு நீங்கள் சிவம் பெறுவதே காரணம். அவர் நல்விலங்கு போட்டிருந்தார், இவர் வந்து பெருவிலங்குன்னு சொன்னார். என்ன வித்தியாசம்? யாரும்
முதற் சங்கம் அமுதூட்டும், மொய்குழலால் ஆசை இடைச்சங்கம் நல் விலங்கு பூட்டும், கடைச்சங்கம் ஆம்போது அது ஊதும். அம்மட்டோ இம்மட்டோ நாம் வாழ்ந்த வாழ்க்கைன்னு யார் சொன்னதே? பட்டினத்தார் சொன்னார்.
பட்டினத்தார்.
முதற் சங்கம் அமுதூட்டம். அம்மா என்ன பண்ணுறாங்க, முன்னெல்லாம் இப்போதான் இருக்குது சங்கில் தான் சங்கு அறுத்துட்டு அந்த சங்கில் தான் இதுவாக்கிட்டு பால் கொடுப்பாங்க. இப்போ ஆயிரம் மெடல் வந்துச்சு. முன்னெல்லாம் சங்கு தான். அதனால தான் நம்ம பிள்ளைங்க சங்கு போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த முதல் முதல்ல ஆரம்பிச்சு இப்போ எங்கே ஆரம்பிச்சதுன்னா சங்கில் தான் ஆரம்பிச்சது. சங்கில் பால் ஊற்றுறதுனால அது முதற் சங்கம் அமுதூட்டும். யார் அம்மா ஊத்துறாங்க. மொய்குழலால் ஆசை இடைச்சங்கம் நல் அமுதூட்டும், நல் விலங்கு பூட்டும். நடுவில் என்ன நம்ம வளர்ந்து ஆஜான் பாபு ஆனதுக்கப்புறம் இருபத்தி நாலு வயசு ஆனதுக்கப்புறம் இன்னொரு துணையை நமக்கு வேணுமே. நான் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, சேர்த்து வைக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில் என்ட்ரு ஆகுறாங்க. அந்த அப்போ அந்த கல்யாணத்தில் என்ன நடக்கும்? சங்கு, சங்குன்றதே நாதம், அதான் அங்கே சங்குன்றாங்க. அப்போ ரெண்டு பேர் ரெண்டு மனங்கள் ஒன்று சேரக்கூடிய அந்த இடத்துல நாதத்தை வாசிக்கும் போது அது சங்கு. அந்த சங்கு என்ன பண்ணுதா, ரெண்டு பேருக்கும் உறவு சேர்த்து நல் விலங்கு பூட்டும். அதான சாமி.
ஆ
கடைச்சங்கம், கடைசியில் ஒரு சங்கு ஊதுவாங்க. எந்த சங்கு அது? இந்த உடம்புல இருந்து உயிர் போச்சுனதுக்கு அடையாளமாக ஒரு சங்கு ஊதுவாங்க. அம்மட்டும் இம்மட்டும் நாம் வாழ்ந்த காலம். புரியுதுங்களா? இதுதான் சம் வாழ்க்கைன்றது நிலையானது இல்லை. எப்பவுமே நிலையானது ஒன்றே ஒன்று தான், மரணம். இங்கே எதெல்லாம் தோன்றுச்சோ அது ஒரு நாள் மர அடை அடைஞ்சு அழிஞ்சு தான் போகும். நிலையாக நிற்கக்கூடிய வாய்ப்பு இங்கே யாருக்குமே இயற்கை கொடுக்காதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கிறது தான் அவர் அந்த பாடெல்லாம் சொல்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லுவார், காப்பதற்கும் வகையறியீர் கைவிடவும் மாட்டீர், பூப்பிழக்க வருகின்ற புற்றீசல் போல. என்ன சாமி அந்த பாடல் எப்ப சொல்லுங்க?
இது முதல் இது இந்த பாட்டு எனக்கு தெரியாது.
ஒரு மரம் இருந்துதான் இந்த பூமியெல்லாம் பொழந்தோம்னா என்ன ஆகும்னா புற்றீசல் எப்படி வருதோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், புள்ள குட்டியெல்லாம் இந்த உலகத்தில் பெற்று போட்டுட்டு அதை காப்பாற்ற முடியுமானா காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்படுறோமா. அப்போ நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னா, கவன் பிறந்த மலத்து மரத்துளையில் கால் வைத்து ஆப்பதனை அசைத்திட்ட குரங்கது போல. ஒரு மரத்தை பொழக்கணும்னா உளியை வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு உளியை வச்சுருவாங்க. இது கொஞ்சம் பொழந்தவொடனே இந்த உளியத்தை அந்த பக்கம் வச்சு பொழப்பாங்க. இப்படி மாட்டி நிற்கிற இந்த வாழ்க்கையில் என் காலை எடுத்து உள்ளே வச்சுட்டு அந்த உளியத்தை என் நிலைமை எப்படி இருக்கும்?
உள்ள மாட்டிக்குவேன்.
ஆப்பதினில் அசப்பட்ட குரங்கது போல அகப்பட்டி கிடந்தோழல் அகப்பட்டீரு. அப்போ நாம இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான். கலகல வேண புல போல வேண புதல்வர்கள் பெறுவீர், காப்பதற்கும் அறியீர் கைவிடவும் மாட்டீர். சரி, காப்பாற்ற முடியல எங்கன்னா தெத்து விடலாம் பார்த்தா அதையும் தத்த முடியல, பாசம் சேர்த்து வைக்குது, போராட்டமாக இருக்குது. காப்பதற்கும் அறி கைவிடவும் மாட்டீர், பூப்பிழக்க வருகின்ற புற்றீசல் போலே நம்ம வாழ்க்கை மாறிச்சு.
புரியுதுங்களா? நம்ம வாழ்ந்த வாழ்க்கை தான் சமயம். புரியுதுங்களா? பிள்ளை ஒரு சுல்லாணி,
தான் பெண்டாட்டி பெருவிலங்கு.
பெண்டாட்டி பெருவிலங்கு, பிள்ளை ஒரு சுல்லாணி.
அவரு அவர் அப்படி சொன்னாரு, சிசி வந்து இப்படி சொன்னாரு.
பெருவிலங்குன்னு ஏன் சொன்னாங்கன்னா விலங்கு இல்லை அவங்க, அதாவது உடைக்கவே முடியாத விலங்கு. புரியுதுங்களா? ஏன் உடைக்க முடியாத விலங்குனா, எப்போ நீ அதை கல்யாணம்னு ஒன்று பண்ணிட்டா அவன் சாகுற வரைக்கும் அவங்க தான் இருப்பாங்க கூட. சரியா தப்பான்றது அப்புறம். இப்போ நம்ம டாக்டர்கிட்டலாம் போகிறோம், எந்த நோயாவது நமக்கு தீர்த்து வைக்கிறாங்களா? ஒரு சக்கரை வந்துடுது, தீர்க்கணும்ல, போனால் தானே நோய், போகிறதே கிடையாது. இப்போ வர நோயெல்லாம் என்ன, நம்ம பொண்டாட்டி நம்ம கூட வச்சுக்க வேண்டியதாகுது. ஒரு நோய் கூட நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. ஒரு நோய்க்காக போனோம், ப்ரெஷர்னு போனோம், அப்புறம் கொஞ்சம் வேற ஒரு நோய் வந்தது, அப்புறம் சுகர் வந்தது, இப்படி ஒன்று ஒன்றா பொண்டாட்டி கட்டுற மாதிரி நம்ம நோயை கட்டின்னு போகிறோம். அப்போது நம்ம வாழ்க்கைன்றது பெரு விலங்கு.
பெருவிலங்கு.
எது? பொண்டாட்டி கட்டின அந்த நாள்ல இருந்து. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் மனுஷன் சுதந்திரமானவன். நான் என்ன நினைக்கிறேன் என்னால் செஞ்சுட்டு போயினே இருக்க முடியும், யாரை பற்றி யோசிக்க வேண்டிய வேலையே கிடையாது. யோசிச்சிருப்பீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி சாமி இருந்தா? உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க?
நான் பிரியாதான் இருப்பேன்.
அப்படியே தான் இருந்தானே?
இப்போ நம்ம வீட்டில் வேலை செய்வோம்,
உன் மனம் போகணும் போக்கலன்னு இருந்தா உனக்கு எது பிடிச்சதோ அதை பண்ண, எது பிடிச்சதோ சாப்பிட்ட, எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ண. கல்யாணம் பண்ண பிறகு உனக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை வாட்டி பண்ணிக்கிற சொல்லு பாப்பா? வாழ்ந்துக்கிறியா?
வாழ்ந்துருக்கிறேன். ஆனால் ரொம்ப இல்லை, கம்மி.
விரல விட்டு எண்ணிடலாம்.
மாமியாரில் விட்டேன்
ஆ? நம்ம ஒரு ஆயிரம் நாள் வாழ்ந்துருந்தோம்னா விரல விட்டு எண்ணிடலாம். நான் இன்னைக்கு நல்லா இருந்தேன், அன்னைக்கு நல்லா இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாள்லாம் எங்கே போய் சேர்க்கறது? குறையான நாள், அது பெரு விலங்கு.
குறையான வாழ்க்கை.
ஏன்னா ஒரு பேச்சுலர் வாழ்க்கை எப்படி வேணால் போகலாம், யாருக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை, சுயமாக வாழ்ந்துன்னு போயினே இருக்கலாம். ஆனால் எப்போ ஒரு கல்யாணம்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கணுமோ அன்றைக்கி நம்ம எல்லாரையும் பார்க்கணும். ஏன் சபையேறி கல்யாணம் பண்ணுறாங்க, நம்மளை ஏன் மேடையில் ஏற்றி வைக்கிறாங்க தெரியுமா? நீ இந்த ஊருக்கு கட்டுப்பட்டவன்னு சொல்கிறதுக்காக தான். நீ இது வரைக்கும் நீ தாண்டவன் தனமா இப்படி ஒன்று போயிருப்ப, இன்னைக்கு உன்னை நம்பி ஒரு ஒரு பொண்ணு வந்திருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் வாயிற வாழ்க்கை இந்த ஊர் பார்க்குது, அது இன்னிலேருந்து ஆரம்பிச்சிட்டேன்டாப்பா, நீ உனக்காக வாயில இந்த ஊருக்காக ஒழுங்காக வாழ்ந்துக்கோ. ஆனால் அப்படி வாருமா?
பார்த்து சில நேரத்தில்
இல்லை. ஏன்னா தெரியல. ஊரை கூட்டி எது கல்யாணம் பண்ணுறாங்கன்னா இந்த ஊருக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டிய கடமை உனக்கு இருக்குது. உனக்கு கல்யாணம்ன்றது ஏதோ சுகத்துக்காக பண்ண கல்யாணம் இல்லை, பொறுப்பு வரணுன்றதுக்காக பண்ண கல்யாணம். அதுக்காக தான் ஊரை கூட்டினா சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டினது காரணம் இதான். இவ்வளோ பேருக்கு நீ பதில் சொல்ல வேண்டியதான். நீ நல்லது செஞ்சால் இவ்வளோ பேர் பாராட்டுவான், நீ ஏதாவது தப்பு தப்புனா பண்ணிட்டா இவ்வளோ பேர் உன்னை கை நீட்டி பேசுவான். அப்போ அந்த ஒழுக்கன்றது வேணுன்றது தான் சபையில் கூட்டி பண்ணுறது. ஏன் கல்யாணம் பண்ண அம்மா அப்பா போதும், நீங்கள் ரெண்டு பேர் வாங்க, நாங்கள் ரெண்டு பேர் வாங்க, இப்போ பண்ணுற மாதிரி ரீசர்ச் கல்யாணம் பண்ணால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அது யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய வேலை கிடையாது. சரிங்களா? அப்போ முன்னோர்கள் இவ்வளோ விஷயம் பண்ணி வச்சுக்கிறாங்க. பெருவிலங்கு. ஏன்னா அந்த விலங்கு நமக்கு தெரியாதா? எனக்காவது விலங்குன்னு தெரிஞ்சிருந்தா யாராவது நம்ம பிடிப்போமா? சுகம் நினச்சி தான் போட்டுறோம்.
அது அதுக்கு தான் சாமியே கேட்டேன். வேற
என்ன சாமி? அதானே சாமி உண்மை. பொண்டாட்டி எதுக்கு சாமி கட்டுறோம்? மகான்கள்லாம் சொல்கிறேன், பெண்டாட்டி ஒரு பெரு விலங்கு, பிள்ளை ஒரு சொல்லானின்னு. பிள்ளை பெற்றுக்காமையா போகிறோம். சரி, ஒரு புள்ள பற்றினா சொல்லானி, ரெண்டாவது புள்ள ஏன் பெற்றுக்கிறோம்?
இங்கே கேட்குது சாமி, இங்கே உரைக்கலையே. பசி வந்தால் பத்தும் மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் வரும்போதெல்லாம் நம்ம மனசில் மற்ற விஷயங்கள்லாம் மறந்து போயிடும். துன்பம்லாம் இன்பம் மாதிரி தெரியும். சரிங்களா? அப்போ நம்மளை மறக்க வேண்டியது இவ்வளோ விஷயம் வேணும் சாமி.
அதான் சாமி, ஒரு மனுஷன் வந்து பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் சுகத்துக்காக தொண்ணூறு பர்சன்ட் இன்பத்தை இழக்கிறான்,
ம்
தொ- தொண்ணூறு பர்சன்ட் துன்பத்தை ஏற்றுக்கிறான். அது ஐயாவே சொல்லியிருக்கிறார்.
ஏ ஆமாம்,
ஒரு ம- இப்போ வந்து எ- உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் பத்து பர்சன்ட் இன்பம் தான் அனுபவிக்கிறான். அந்த அனுபவத்துக்காக தொண்ணூறு பர்சன்ட் துன்பத்தை கூட ஏற்றுக்குது அவனுக்கு மனசு ஏற்றுக்குது ஒழிய, ஆனால் அது அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ற ஒரு தாக்கம் எல்லாத்துலேயும் வர்றதில்லை.
கரெக்டு தான் சாமி, கரெக்டு தான். மனுஷனோட வாழ்க்கையில் சுகன்றது பத்து பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் துன்பன்றீங்க. ஆனால் ஊர் எதை பார்க்கணும்னா, நீ அனுபவித்த சுகத்தை ஊர் பார்க்காது, நீ படுற பாரு பாடு, அதை தான் ஊர் பார்க்கும்.
அது தெரிஞ்சே அது எல்லாருமே செய்கிறாங்க.
உன்னோட வாழ்க்கை இந்த தொண்ணூறு பர்சன்ட் தான் இருக்குது. இந்த பத்து பர்சன்ட்டை ஊர் எட்டி கூட பார்க்காது. ஏன்? அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உறவு. ஊர் பார்க்கறதுக்கு தான் நீ ஒழுங்காக வாழணுமே தவிர இது பெரிய விஷயமே இல்லை சாமி. அங்கே நீ ஒழுங்காக வாழ்ந்துட்டேன்னா இது ஒரு துன்பமாக தெரியாது. புரியுதுங்களா? ஏன்னா எதிர்பார்ப்பு ஜாஸ்தி. என் பொண்டாட்டி எனக்கு அடிமையாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டிட்டான் தாலி கட்டினது என்னவோ இவன் தான், ஆனால் இன்னிலேருந்து நீ அவனை கட்டி வச்சுக்கோ, அண்ணன் தம்பியிலேருந்து யாரும் புழங்கக்கூடாது, உஷாராக இருந்துக்கணும். அப்புறம் அப்படியே விட்டுட்டேன்னா போச்சு, முடிஞ்சு போச்சு. இனி இப்போ ஆரம்பிச்சேன்னா அப்படியே போயிடுவான். இப்போத்துலேருந்தே அவனை இழுத்து கட்டுன்னு கூட வரவங்களாம் சொல்லுவான். அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ தான் அது வந்துக்குது. புரியுதுங்களா? புத்தி தெரிஞ்சவனுக்கு சொன்னாலே கேட்க மாட்டான். ஒரு பொண்ணு பதட்டத்தில் இருக்கிற கல்யாணம் ஆகணுன்ற அந்த இதில் இருக்குது. அப்போ சரியாக சரியாக புத்தி வேலை செய்யாது. அவனுக்கு போய் சொல்லக்கூடாத விஷயம்லாம் சொல்லி நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி வச்சிருவாங்க சுற்றிக்கிறவங்க. அது வரைக்கும் அந்த பொண்ணே சரி போனோம் அவங்கள நம்ம அம்மா அப்பா மாதிரி பார்த்துக்கணும்னு நினச்சிருக்கோம். ஆனால் இவங்க முருகேந்திர முருகில் அது போய் அங்கே மாமியார் ஆகிடும், இது மருமகளாகிடும். மாமியார் மருமகள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊர் ரெண்டாயிடும். புரியுதுங்களா? ஆனால் இவங்க பொண்ணுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா நல்லா இருக்கணும் அனுசரித்து போ அப்படின்னு. இவங்க பொண்ணை இவங்க பொண்ணாக பார்ப்பாங்க. ஆனால் வந்த மருமகளை மருமகளாக தான் பார்ப்பாங்க, மகளாக பார்க்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா எல்லா வீட்டில் போகிற பொண்ணும் கஷ்டப்படுது. ஏன்னா பெண்ணை பொண்ணை பற்ற நான் என்ன நினைக்கிறேன், என் பொண்ணு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட விளைவு என்னன்னா, வர பொண்ணை நான் கவனிக்கிறதே கிடையாது. வர பொண்ணு இன்னொரு அம்மா அப்பா பார்த்தவங்க தானே, அவங்களும் அந்த மாதிரி தான் என்ன மாதிரி தான் அவங்களும் யோசனை பண்ணியிருப்பாங்க. அப்போ வர பொண்ணை நான் நல்லபடியாக காப்பாற்றினேன்னா என் பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போய் அவங்க நல்லா இருக்கும். அப்போ முதல்ல எங்கே பார்க்கணும்? வர்றவங்கள முதல்ல காப்பாற்ற தெரிஞ்சுக்கணும். அப்போ உன் பொண்ணு நல்லா இருக்கும். ஆனால் இங்கே சபையில் என்ன நடக்குதுன்னா, என் பொண்ணு நல்லா இருந்தால் போதும், வரவங்க எப்போ என்ன போட்டோம், அதனால இவனும் நல்லா இல்லை, இவன் பொண்ணும் நல்லா இல்லை, யாரும் நல்லா இல்லை, உலகமே கஷ்டப்படுது. புரியுதுங்களா? அப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி போகிறா, இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு போகும்போது அவங்கள அம்மா அப்பா தான் கூப்பிடணும்.
மாமியாரா நினைக்கக்கூடாது, நான் மருமகளாக நினச்சிக்க கூடாது. எங்கே அந்த பிரிவினை வருதோ அங்கே வீடு ரெண்டாயிடும். ஏன்னா அவங்களுக்கும் உன்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயோ இவ்வளோ நாள் என் புள்ள நான் சொன்னதெல்லாம் கேட்டுன்னு இருந்தான், இனிமேல் அப்படி கேட்பானோ? கேட்க மாட்டான். உன் புள்ளே உன் பேச்சை கேட்கறதுக்கு நீ எதுக்கு அவனை கல்யாணம் பண்ண? அவனை எப்போ போல புள்ளையாவே வளர்த்துன்னு வந்துருக்கலாம்ல. அதுதானே சாமி, எங்கள் மாமியார் என்கிட்ட பொறுப்பை போச்ச மாதிரி நான் அவங்கக்கிட்ட பொறுப்பை போச்சுட்டு என் வேலையை பார்த்து நான் போகணும். இப்படிதான் சாமி. அப்படி இருந்தால் அது ஒரு விலங்கு ஆகாது. அப்படி நினைக்கலன்னா அது பெரும் விலங்காயிடும். ஏன்னா உடைக்க முடியாத விலங்கு. சரிங்களா?
சரி, ஆத்மா.
வேற ஆத்மாவோட சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.